கூட்டு உயில் அப்படின்னா என்ன அப்படின்னா, அதாவது இங்கே வந்து ரெண்டு நபர்கள், அந்த ரெண்டு நபர்கள் கணவன் மனைவி, இவங்க வந்து சேர்ந்து கூட்டாக ஒரு உயிலை வந்து எழுதி வைக்கலாம். அவங்களில் ஒருத்தர் வந்து உயிலை வந்து ரத்து செய்கிறாங்க அப்படின்னாலும் சட்டப்படி அந்த உயிலானது ரத்தாகிவிடும். அதே போல் இந்த மாதிரி சேர்ந்து எழுதி வைக்கப்பட்ட உயில் பதிவு செய்யாத அல்லது பதிவு செய்யப்படாத உயிலாக இருந்தது அப்படின்னா, அதை வந்து எழுதி வச்சவரோட ஆயுள் காலத்துக்கு பின்பு உயிலின், அதாவது அந்த கூட்டு உயிலின் மூலம் எவர் பயனடைகிறாரோ அவர் வந்து மாவட்ட நீதிமன்றத்தில் அந்த உயிலை தாக்கல் செய்து மாவட்ட நீதிமன்றத்தின் மூலம் அந்த உயிலை டிக்ளேர் செய்யலாம். இதுதான் வந்து கூட்டு உயில் அப்படின்னு சொல்லப்படுது. கூட்டு உயில் அப்படிங்கிறது ரெண்டு நபர்கள் சேர்ந்து கூட்டாக எழுதி வைக்கக்கூடிய உயில். அதில் ஒருத்தர் உயிலை ரத்து செஞ்சாலும் டோட்டலாகவே அந்த உயிலானது ரத்து செய்யப்பட்டுவிடும்.